ஏற்பட்ட திருவூடலை அடியார்கள் யாவரும் கண்டு களிக்கவும்.
திருவாரும் நதி சூழும் கைலாயநாதருடன் சென்று வந்தான். உண்மைகள் அறிய ஒன்னா உண்மைகள் உரைப்பான் வந்தான். செம்பொன்னால் மதிகள் சூழ்ந்த நிகழ் செல்வ திருவாரூரில் தம்பிரான் தோழன் வந்தான் என்றன தாரை திண்ணன். விண்ணினார் விண்ணின் மிக்கார் வேதங்கள் விரும்பியோத பண்ணினார் விண்ணர்கள் பக்தர்கள் பாடியாட கண்ணினால் கண்ணினுள்ளே காத்தெழுதும் மண்ணினார் வலம் கொண்டேத்தும் மறைக்காடனாரே.
பரம பரம கிருபாசினியாகிய சுவாமி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நிகழ்ந்தவைகளை அருளி செய்து அம்மையார் திருவூடலை தீர்க்கும்படி ஆஞ்ஞாபித்து அனுப்பும் பொழுது அவர் சந்நிதியிலே விண்ணப்பம் செய்து ஓதுகின்றார். அருள் செய்து பார்வதி தேவியாரது ஊடல் மட்டுமல்ல கங்காதேவிக்கும் நாம் வெறுப்பானோம் என்று பட்சபாதம் இல்லாமல் இருவரையும் சமமாகவே எண்ணுவோம் என்று சொல்லிவிடுக்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சர்வ உலக நாயகியாகிய பார்வதி தேவியார் சன்னிதானம் சென்று ஓதுகின்றார்.
ஒருத்தி தன் தலை சென்றாரை உளங்கிட்டார் உலகமேற்ற ஒருத்திக்கு நல்லானாகி மறுபடுத்து உழந்து மீண்டேல் ஒருத்திக்கு நல்லாராயில் ஒத்தியாரூரில் தீர்த்திடால் ஒத்தியோர் உழனாரே.
இந்த தேவாரத்தை செவி மடித்து அருளிய மலையரசன் புத்திரியாகிய உமாதேவி அம்மையார் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருவுளம் பற்றலாவது பார்வதி தேவியார் ஊடல் மட்டுமல்ல கங்காதேவிக்கும் வெறுப்பானோம் என்று இருவரையும் சமமாக எண்ணுவோம் என்றும் புகன்றதாகச் சொன்னீர். நீரும் நல்ல புத்திமானே, உமது கர்த்தாவும் பெரியவையாம், இவைகள் எல்லாம் உங்களுக்கே செல்லும் என்றும் பாங்கியரும் தாமுமாக ஆட்சேபம் செய்து வெளியே செல்லுக என்றதும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சர்வாஞ்ஞராகிய சுவாமி சன்னிதானத்திலே சென்று நடந்தவற்றை விண்ணப்பம் செய்து.
கங்கையை சடையில் வைத்தார், கதிர்பொறி அருவம் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொலவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மறை மழுவும் வைத்தார், அங்கையுள் அனலும் வைத்தார் ஐயன் ஐயனாரே.
இந்த தேவாரத்தை சுவாமி சன்னிதானத்திலே விண்ணப்பம் செய்ய கேட்டருளிய பரமேஸ்வரன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருவுளம் பற்றி அருள்வது. முன்னொரு காலத்திலே உமக்கும் பரவையாருக்கும் உண்ட ஊடலை நாமெல்லாம் தீர்த்து வைத்தோம். நீர் எந்த வகையாலும் பார்வதி தேவியாரது ஊடலை தீர்த்து பார்வதி தேவியாரை நம்மிடத்து அழைத்து வாரும் என்று ஆஞ்ஞாபித்த பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மலையடிவாரங்களிலே தவம் செய்து கொண்டிருக்கும் முனி சிரேஷ்டராகிய ரிஷிகளிடத்திலே சென்று கூறியதாவது: சர்வ அனுக்கிரக பதியாகிய பரமேஸ்வரனுக்கும் உலக ரட்சிணியாகிய பார்வதி தேவியாருக்கும் ஊடல் ஏற்பட்டதால் சுவாமியின் கட்டளைப்படி ஊடலை தீர்க்க பார்வதி அம்மையார் யாம் மோதுவதை அங்கீகரிக்கின்றார் இல்லை. அடியேன் இருவரது வெறுப்புக்கும் ஆளாகின்றேன். வேத சிகர சுவலை ஆராய்கின்ற நீங்கள் இதற்கொரு உபாயம் சொல்ல வேண்டும் என முறையிட முனி புங்கவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து அருள் கூர்ந்து கூறுவது: உமக்கும் பரவை நாச்சியாருக்கும் உண்டான ஊடலை தீர்க்க சர்வ சுந்தர்யாமியாகிய சுவாமியை தூதுவிட்ட மகாத்மாவே, எங்களுக்கு இதற்கு உபாயம் தெரியாது, நீர்தானே ஏற்ற உபாயம் கண்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்று கூறிவிட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சர்வ அனுக்கிரக காரணியாகிய மாதேவியார் சன்னிதானம் சென்று ஓதுகின்றார்.
பூண்பதோர் இளவாமை பொன்னாகம் கொண்டு பொல்லாத வேடங்கொண்டு எல்லாரும் காண்க பான்பேசி பல்தலையில் பல்கொண்டு பாம்பினோடு படசடைமை வைத்த பண்பில் வீண் பேசி மடபாதை பலைகள் சோழார் வெற்பறையன் மடப்பாவை சொற்று மோவாரி காண்பினிய மணிமா.